பொள்ளாச்சியில் நித்திய மகிழ்ச்சி ஊழியங்கள் நடத்தும் அக்கினி அபிஷேக முகாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நாள் ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு பொங்கல் விடுமுறை நாட்களில் தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை. இடம் நித்திய மகிழ்ச்சி ஜெபமண்டபம், சந்திராபுரம் பிரிவு, பொள்ளாச்சி. தேவ செய்தியாளர்கள் ரெவரண்ட் டாக்டர் கே கலைமணி, மகிமையின் நம்பிக்கை ஊழியங்கள், ரெவரண்ட் கே ஜோசப் ஜானி, மகிமையின் நம்பிக்கை ஊழியங்கள், பாஸ்டர் லூக்கா சேகர், பெத்தேல் சாரோன் ஊழியங்கள், pastor John Christopher, Lebanon assembly. பாவம், சாபம், வியாதி, பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்று பரிசுத்த ஆவியானவரின் விசேஷித்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள சபை பாகுபாடின்றி கலந்து கொள்ளுமாறு யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். பதிவு கட்டணம் ரூபாய் முன்னூறு மட்டுமே. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் மூன்று ஒன்று ஐந்து மற்றும் எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு நான்கு ஆறு ஒன்று ஏழு ஐந்து ஆறு ஆகிய எண்களுக்கு தொடர்பு கொள்ளவும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.